ஆடு அல்லது ஆட்டுக்குட்டி எதனால் வந்து உடல் எடை குறைவாக ஒல்லியாக இருக்குது, அதைத்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆடு ஒல்லியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஒன்று சத்து குறைபாடு, இல்லைன்னா புழுக்கள்னால ஏற்படுற இரத்த சோகை அல்லது ஆங்கிலத்தில் வந்து அதைய அனீமியான்னு சொல்லுவாங்க, அனிமிக்குன்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து இந்த இரண்டு காரணங்களால் தான் வந்து ஆடுகள் குட்டிகள் வந்து சதைப்பிடிப்பு இல்லாமல் ஒல்லியாக இருக்கும். ஒரு சில ஆடுகள் வந்து நடக்க நடக்க கீழே விழுகும். அப்புறம் நாம் போய் அதை தூக்கி தான் விடணும். தூக்கி விட்டிங்கன்னா திரும்பவும் கீழே விழுகும். இது இப்படியே நடந்துகிட்டே இருக்கும். ஒரு சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடுகள் வந்து வயிற்றுப்போக்கு அதிகமாகி அப்படியே இறந்து போயிடும். கீழே விழுந்து மேலே எந்திரிக்கிற ஆடுகள் வந்து இந்த வியாதியில் வந்து மிக மிக குறைவு. முதல் முறையாக ஒரு ஆடு வந்து குட்டி போடுது அப்படின்னா அந்த ஆட்டில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் வந்து பால் மூலமாக எல்லாம் வெளியே போயிடும். ஆட்டுகளுக்கு தேவையான சத்துக்கள், அதுக்கு தேவையான சரியான அடர் தீவனங்கள் குறையும் போது இந்த இரத்த சோகை வந்து ஏற்படுது. இந்த இரத்த சோகை ஏற்படும் போது புழுக்களுடைய தாக்கமும் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆடு வந்து தேறாது. இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் ஆடு அல்லது ஆட்டுக்குட்டி இளம் வயதிலேயே வந்து அது வந்து சினையாயிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அது குட்டி போடுறதை தடுக்க முடியாது. குட்டி போட்டதுக்கப்புறம் ஆடு குட்டி இந்த ரெண்டையும் வந்து நம்ம தனியாக பிரிச்சிடணும். குட்டி ஓட்ட முதல் நாளில் இருந்தே அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து தாய்ப்பாலை வந்து தவிர்த்துட்டு மாட்டுப்பால் வந்து நம்ம தனியாக கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அது மாட்டுப்பால் எப்படி கொடுக்கறது, எந்த விதத்தில் கொடுக்கறது, இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து தனியாக ஒரு பதிவில் நான் வந்து கொடுத்துருக்கேன். அந்த யூடியூப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சிட்றேன், அது நீங்கள் தனியாக பார்த்துக்குங்க. நல்லா வளர்ச்சி அடைந்த ஆட்டுக்குட்டிகள் நாலு மாதத்துலேயே வந்து சினைக்கு வந்து தயாராகிரும். அப்போ வந்து சினை சேர்த்தக்கூடாது. அதை வந்து குறைஞ்சது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ வந்ததுக்கப்புறம் வந்து அதை சினைக்கு சேர்த்தணும். இது வந்து நம்ம சைடு இருக்கிற நாட்டாடுகளுக்கு மாறுபடும். அதாவது வந்து உடல் எடை வந்து ஒரு சில வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து இரண்டு பல், அதாவது வந்து பால் பல் விழுந்து இரண்டு பல் முளைக்கிறதுக்கு வந்து ஒரு வயசும் நாலு மாதம் ஆகும். மேக்ஸிமம் வந்து பன்னெண்டு மாதங்கள், அது கூட ஒரு நாலு மாதங்கள்னு கணக்கு வச்சுக்கோங்க. கரெக்டான உடல் எடை, அதனுடைய வயது, இதையெல்லாம் வச்சு தான் ஆட்டுடைய பாலின் தன்மை வந்து குட்டிகளுக்கு வந்து எந்த அளவுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஒரு வருடத்துக்குள்ளே ஒரு சில ஆடுகள் வந்து குட்டி போட்டுரும். அதாவது நாலாவது மாதம் ஐந்தா ஐந்தாவது மாதத்துலேயே வந்து சினையாகி அது வந்து குட்டி போட்டுரும். ஆட்டுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது நாலு பல் போடுற வரைக்கும் அதனுடைய வளர்ச்சி வந்து நீளம், உயரம் இதெல்லாமே வந்து அந்த சமயங்களில் தான் வந்து ஆடு வந்து வளர ஆரம்பிக்கும்.
அப்படி இருக்கும்போது இடையில அது குட்டி போட்டுச்சுன்னா அதனுடைய வளர்ச்சியும் கம்மியாயிரும், குட்டிக்கு பால் கிடைக்கிறதும் கம்மியாயிரும். இதனால் வந்து ஆடும் வளராது, அது போட்ட குட்டியும் வளராது, விவசாயிக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். மிக குறைந்த வயதில் குட்டி போடும் ஆட்டுக்குட்டிகளுடைய நிலைமை என்னங்கிறத பார்ப்போம். அதனுடைய உடல் எலும்புகள் வந்து குட்டி போடுற தன்மைக்கு வந்து வந்திருக்காது. குட்டி வந்து வெளியே வர்றதே வந்து மிக சிரமப்பட்டு தான் வெளியே வரும். மிக குறைந்த வயது அப்படிங்கிறதுனால அது குட்டியை கேர் எடுத்தும் பார்த்துக்க முடியாது. அதை பற்றின விஷயங்களும் அதுக்கு எதுவுமே தெரியாது. இதையும் தாண்டி அதனுடைய பால் சுரபிகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக குட்டிகளுக்கு கொடுக்குற அளவுக்கு பால் வந்து தர முடியாது. அடர் தீவனங்களை வந்து அதிக அளவில் தர வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்படியே தந்தாலும் அதுக்கு வந்து ஓரளவுக்கு தான் வந்து பால் வந்து தர முடியும். இப்படி அடர் தீவனங்களை தராமல் மேய்ச்சல் முறையில் மட்டும் வளர்த்துறீங்க அப்படின்னா அந்த ஆடு வந்து பதினஞ்சு நாள்லேயே வந்து ஒரு பாதி உடல் எடை வந்து குறைஞ்சிரும். ரத்தத்தில் உள்ள கால்சியத்தின் அளவு வந்து குறைந்து ஆடு எந்திரிச்சு நடக்கவே சிரமப்படுற சூழ்நிலைக்கு வந்துடும். அந்த சமயங்களில் புழுத்தாக்கங்கள் ஏற்பட்டால் ஆடுனால் வந்து கண்டிப்பாக உயிர் பிழைக்க முடியாது. இதுதான் வந்து ஆடு மெலிந்து போகிறதுக்கான முதல் காரணம். மிக குறைந்த அளவில் அந்த ஆட்டுக்குட்டிக்கு பால் கிடைக்கிறதுனால ஆட்டுக்குட்டி மெலிந்து காணப்படுறதுக்கு அதுதான் காரணம். அதன் பிறகு ஆட்டுக்குட்டிக்கு வந்து நம்ம என்ன மருந்து கொடுத்தாலும் அந்த ஆட்டுக்குட்டியும் தேறாது. பதினஞ்சு நாள் டு இருபது நாளில் வந்து ஆட்டுக்குட்டியும் மெலிஞ்சு போயிடும், ஆடும் மெலிஞ்சு போயிடும். ஒருவேளை கிடாய் வந்து பக்கத்துலேயே இருக்குது, ஆடு வந்து திடீர்னு சினையாகிடுது அப்படின்னா நம்ம வந்து குட்டி போடுறதை தடுக்க முடியாது. குட்டி போட்ட உடனேயே வந்து அந்த ஆட்டையும் குட்டியும் பிரிக்கிறதுனால ஆட்டுக்கு பால் தர்றதுனால தான் உடல் எடை வந்து கம்மியாகுது. அந்த பால் கொடுக்குறதையும் நிறுத்திடுறோம். அது போக குட்டிக்கு தனியாக நம்ம வந்து மாட்டுப்பால் கொடுக்கறதுனால குட்டியும் வந்து நல்லா தேறிடும். குட்டி போட்ட ஆட்டிலேருந்து பாலை கறந்து அதை வந்து கு மாட்டுப்பாலோடு கலந்து தாராளமாக தரலாம். முதல் நாள் வர்ற சீம்பாலை தாராளமாக தந்துடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கறந்து ஒரு நேரம் மட்டும் கறந்து அதை மாட்டுப்பாலோடு கலந்து அதே குட்டிக்கு தந்துடலாம். அதன் பிறகு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிற ரேஞ்சில் கறந்து அந்த பாலை வந்து சுத்தமாக வற்ற வச்சிடலாம். தலையீத்து குட்டிகளுக்கு பால் வந்து கம்மியாக இருக்குங்கிற ஒரு காரணத்தினால அதுக்கு எந்த வித மடி நோயும் வராது. அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை பால் அதிகமாக இருந்தது அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு நேரம் மட்டும் பாலை கறந்துட்டு அதுக்கப்புறம் பாலை வந்து நம்ம நிறுத்திடலாம். சரி, இப்போ வந்து ஆட்டில் பாலை நிறுத்திட்டோம். ஆட்டுக்குட்டிக்கு எவ்வளோ பால் தரணும் அதை வந்து இனி பார்க்கலாம். மாட்டுப்பால் வந்து தண்ணி கலக்காமல் இரநூத்தி ஐம்பது மில்லி, அதாவது கால் லிட்டர் வந்து ஒரு நேரத்துக்கு தேவைப்படும். ரெண்டு நேரத்துக்கு கொடுக்கணும், காலையிலையும் சாயந்தரம் கொடுக்கணும்.
அந்த இரநூத்தம்பது மில்லி பால் கூட நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இரநூத்தம்பது மில்லி பால் வந்து தண்ணி சேர்த்தாத பால் எடுத்துகிட்டு அது கூட நீங்கள் தண்ணி கலந்து நீங்கள் கொடுக்கணும். இதில் வந்து அறுபது நாள் வரைக்கும் கண்டிப்பாக இந்த அளவு வந்து நம்ம பின்பற்றணும். இடைப்பட்ட நாட்களில் வந்து இந்த அறுபது நாள் சொன்னேன் இல்லையா, ஒரு மாதம் கழிஞ்சு ஒரு சிலர் வந்து புண்ணாக்கு தண்ணி கொடுப்பாங்க. அதனால் வந்து ஆட்டுக்குட்டிக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அந்த ஆட்டுக்குட்டியே வந்து இறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் புண்ணாக்கு தண்ணி இதெல்லாமே வந்து தனியாக வச்சுருங்க, அது முடிஞ்சால் குடிச்சிக்கிட்டும். அப்படி குடிக்கும்போது அதுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நம்ம புட்டியில் கொடுக்கும்போது அது பால்னு நினச்சி அது வயிறு ரொம்ப குடிச்சிரும், வயிற்று வலி வரும், இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வந்துடும். அதனால் குட்டிக்கு கொடுக்குற பாலுடைய அளவு வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணிட வேண்டாம். இலை தழைகள் வந்து நல்லா கட்டி அது நல்லா சாப்பிட்டு பழகுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம். பால் இருக்கிறவங்க தாராளமாக தொண்ணூறு நாள் வரைக்கும் பால் வந்து தரலாம். அதுக்கப்புறம் ஒரு நேரம் தந்தால் கூட போதும். குட்டி வந்து ப்ரீடிங்காக வளர்த்துறோம், அதாவது வந்து ஆடாக பண்ணி நம்ம வச்சுக்க போகிறோம் அப்படின்னா குறைஞ்சது நூற்றி இருபது நாள் வரைக்கும் பால் கொடுத்தோம்னா அதனுடைய வளர்ச்சி வந்து அபாரமாக இருக்கும். இனி அடுத்ததாக வந்து வைரஸ் நோயினால் ஏற்படுற பாதிப்பினால் ஆடு குட்டிகள் வந்து ஒல்லியாக வர்றது, அதை வந்து பார்க்க போகிறோம். கால் புண் மற்றும் வாய்ப்புண் எஃப்எம்டி நோய், அதுபோக பிபிஆர் நோய், இது வந்த ஆடுகளில் வந்து பதினஞ்சு இருபது நாள்லேயே வந்து ஆட்டுகளுடைய சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சப்பட்டு ஆடுகள் வந்து ஒல்லியாயிரும். இது வந்து எல்லா ஆடுகளும் ஆகாது, ஒரு சில ஆடுகள் வந்து இந்த மாதிரி ஆகும். இதை வந்து நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா அந்த ஆட்டுக்கு வந்து உயிரிழப்புகள் வந்து ஏற்பட்டுரும். இதுக்கு எல்லாமே காரணம் வந்து சத்து பற்றாக்குறை மற்றும் புழுக்களின் தாக்கம் மற்றும் வெளிப்புற ஒட்டுண்ணிகள். ஒல்லியாக இருக்கிற ஆடு குட்டிகளுக்கு என்ன சத்து தேவைப்படுது, எப்படி புழு நீக்கம் பண்ணலாம், இது வந்து இறுதியாக வந்து நம்ம இப்போ பார்க்க வந்துட்டோம். இரத்தத்தில் இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டு அது இரத்த சோகையாக மாறி புழுக்களின் தாக்கங்களால் ஆடுகள் அதிகமாக இறக்குது. அதனால் அந்த சம்மந்தப்பட்ட ஆடு ஆட்டுக்குட்டிகளுக்கு இரும்பு சத்து சப்ளிமெண்ட் வந்து தர வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதோடு பசியை தூண்டக்கூடிய சப்ளிமெண்ட்டும் நம்ம சேர்ந்து தரணும். இரும்பு சத்து டானிக் வந்து ஒரு நாளைக்கு சின்ன குட்டியாக இருந்ததுன்னா, அதாவது மூணு நாள்லேருந்து இருபது நாள் வரைக்கும் இருக்கிற குட்டிகளுக்கு வந்து ஒரு எம்எல் விதத்தில் கொடுத்தா போதும். இருபது நாளில் இருந்து அறுபது நாள் வரைக்கும் இருக்கிற குட்டிகளுக்கு வந்து ஒன்றரை எம்எல் அளவில் கொடுங்க. அறுபது நாள்லேருந்து தொண்ணூறு நாள் மேலே இருக்கிற குட்டிகளுக்கு வந்து இரண்டு எம்எல் அந்த அளவில் கொடுக்கலாம். ஆறு மாதம் வரை இருக்கிற குட்டிகளுக்கு வந்து மூன்று எம்எல் அது வரை கொடுக்கலாம். இது வந்து மெலிந்து போன குட்டிகளுக்கு மட்டும்.
மற்ற குட்டிகளுக்கு தேவைப்பட்டால் கொடுக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம். ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருடம் வரை உள்ள குட்டிகளுக்கு தாராளமாக மூணுலேருந்து நாலு எம்எல் வரைக்கும் கொடுக்கலாம். ஒரு வருடத்திலிருந்து அதற்கு மேல் பெரிய உடல் எடை உள்ள ஆடுகளுக்கு நாலுலேருந்து ஏழு எம்எல் வரைக்கும் கொடுக்கலாம். இப்போது நான் சொல்கிறது வந்து சத்து குறைபாட்டினால் மெலிஞ்சு போன ஆட்டுகளுக்கு மட்டும்தான், மற்ற ஆட்டுகளுக்கு தேவைப்படாது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் கொடுங்க, அதுக்கு மேலே தேவைப்படாது. இதை வந்து தீவனத்துலேயோ தண்ணியிலையோ கலந்து வைக்கக்கூடாது. தனியாக சிரஞ்சு எடுத்து சிரஞ்சு வழியாக எவ் எவ்வளோ அளவு கொடுக்கணுமோ அந்த அளவு வந்து தொடர்ச்சியாக நாற்பத்தஞ்சு நாளைக்கு கொடுக்கணும். இது வந்து தீவனம் சாப்பிட்டதுக்கப்புறம், தீவனம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். இதுக்கு வந்து இப்போ தான் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை, எப்போ வேணாலும் தரலாம். இது வந்து இரும்பு சத்து டானிக் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்தது பசியை தூண்டக்கூடிய லிவரை சரி செய்யக்கூடிய ஒரு டானிக் இருக்குது, அதுவும் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு ஆடு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கு, இல்லை இரும்பு சத்து கு குறைபாட்டினால் அது பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதை எடுத்துக்கொள்ளும் உணவுகள் வந்து கம்மியாக இருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா உணவை எடுத்துக்கொள்ள அதுக்கு தேவையான டானிக்குகளை வந்து தரணும். அது லிவர் டானிக் கொடுத்தாலே போதும். நார்மலாக லிவர் டானிக்குன்னு கேட்டிங்கனாலே, வெட்டினரி லிவர் டானிக்னு கேட்டிங்கனாலே கடைகளில் கிடைக்கும். முன்னாடி சொன்ன அதே அளவில் ஒரு வேளை நீங்கள் வந்து காலையில் இரும்பு சத்து டானிக் கொடுத்தீங்க அப்படின்னா இரவு நேரங்களில் வந்து லிவர் டானிக் கொடுங்க. இரண்டையும் வந்து ஒன்றா கலந்து தர வேண்டாம். ஏன்னா அதனுடைய அளவுகள் வந்து அதிகமாக போச்சுனாலும் அதனாலேயே வந்து ஒரு சில சமயங்களில் வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படும். இந்த மாதிரி நோயுள்ள ஆட்டுகளுக்கு சப்ளிமெண்ட் ஆகட்டும் தீவனங்கள் ஆகட்டும் எல்லாமே வந்து மிக அதிகமாக கொடுத்துடக்கூடாது. அதனால் வந்து பிரித்து பிரித்து கொடுக்கணும். இனி வந்து அடுத்ததாக புழு நீக்கம், இது வந்து கண்டிப்பாக அவசியம். இப்போது போட்ட குட்டிக்கு வந்து புழு நீக்கம் தரலாமா அப்படிங்கிற கேள்விகள் வரலாம். கண்டிப்பாக வந்து தர வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து சத்து பற்றாக்குறையினால தான் வந்து அது குட்டி வந்து ஒல்லியாக இருக்குது. ஆட்டுக்கு தேவையான சத்துக்கள் கர்ப்ப காலத்தில் கரெக்டாக கிடச்சிருந்ததுன்னா அந்த குட்டி வந்து ஒல்லியாக இருக்காது. அந்த குட்டிக்கு வந்து சத்து டானிக்கும் லிவர் டானிக்கும் மட்டுமே போதும், வேறு எதுவும் தேவையில்லை. நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது நாளுக்கு மேலே இருக்கிற குட்டி வந்து நல்லா இருந்த குட்டி திடீர்னு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படுது அல்லது திடீர்னு ஒல்லியாகுது அப்படின்னா மட்டும்தான் வந்து புழு நீக்க மருந்து எந்த மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாக ஒரு ஆடு வந்து எதனால் ஒல்லி ஆகுது அப்படிங்கிறத நான் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். சத்து பற்றாக்குறையினால் ஒரு ஆடு வந்து ஒல்லியாகுது அப்படின்னா அதுக்கு வந்து சத்து பற்றாக்குறைக்கான டானிக்குகள் வந்து கொடுத்தாலே போதும். சரி, இப்போ என்னோடய ஆட்டுக்கு வந்து உள்ள புழு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஆடுகளுடைய கண்களுடைய, அதாவது கண்கள் இமை இருக்கு இல்லைங்களா, அந்த இமையை வந்து கீழே இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து வெளிர் வெள்ளை நிறத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து குடற்புழுக்களால் தாக்கப்பட்ட ஆடுகள்னு அடையாளம் எடுத்துக்கலாம். அது போக ஆட்டினுடைய பல் இருக்கு இல்லைங்களா, பல்லுக்கு கீழே இருக்கிற எகிறு பகுதியில் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து வெளிர் நிறத்தில் இருக்கும், வெள்ளை நிறத்தில் இருக்கும். சிவப்பு நிறம், ரோஸ் கலர் இந்த மாதிரி நிறங்கள் இருக்கும்போது அந்த ஆட்டுகளுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அது ரோஸ் கலர் நிறத்துலையோ இல்லை அடர் சிவப்பு நிறத்துலையோ இருந்தால் நமக்கு பிரச்சனை கிடையாது. அந்த ரோஸ் கலரில் இருந்து கொஞ்சம் கலர் மாதிரி வெள்ளை கலர் வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு புழு நீக்கம் கண்டிப்பாக அவசியம்னு தெரிஞ்சுக்கலாம். நல்லா வெள்ளை கலர்லேயே தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து புழு நீக்கம் மருந்து அவசியம். இனி அடுத்தது வந்து எந்த வகையான புழு நீக்கம் இதுக்கு வந்து அவசியம், எந்த அளவில் தரலாம், அதை தான் இனி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து உலக அளவில் அதிகபட்சமாக ஒரே ஒரு புழு தான் வந்து காரணமாக இருக்குது. அந்த புழுவுடைய பெயர் வந்து ஹிமென்கஸ் கண்டார்டஸ். இந்த புழு வந்து ஆட்டினுடைய நான்காம் வயிற்று பகுதியில் வந்து தங்கிரும். இந்த ஒரு பெண் புழு மட்டும் ஒரு நாளைக்கு அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் முட்டை வரைக்கும் இடும். இந்த புழு வந்து அதிகப்படியான எண்ணிக்கையில் பெருகி ஆட்டுக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்தையும் வந்து இது உறிஞ்சிரும். ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் அளவு வந்து கம்மியாயிரும். அதாவது சிகப்பு அணுக்களை வந்து அதிகமாக இது வந்து சேர்றதுக்கு விடாது. அதனுடைய சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சிறதுனால ஆட்டுக்கு வந்து அனிமியா அப்படிங்கிற ஒரு நோய் வந்து உருவாகும். இதனுடைய துவக்க நிலை வந்து பார்த்துட்டிங்கன்னா தீவனம் எடுக்கிறது வந்து கம்மியாகிட்டு வரும். அதுக்கப்புறம் படிப்படியாக ஒரு பத்து நாளுக்குள்ளேயே வந்து ஆடு நடக்கிறதுக்கு சிரமப்படும், கீழே விழுந்துடும். அதை நீங்கள் தூக்கி விட்டீங்கன்னா திரும்பவும் கீழே விழுகும். இது வந்து கடைசி ஸ்டேஜு. இந்த புழுவினால் வயிற்றுப்போக்கு எதுவும் ஆட்டுக்கு ஏற்படாது. ஆனால் ரத்த சோகை வந்து அதிகமாக இருக்கும். மற்ற புழுக்களுடைய தாக்கத்தினால வயிற்றுப்போக்கு இருக்கும். ஒரு சில ஆட்டுகளை வந்து இரண்டு வகையான புழுக்களும் இருக்கும், மூன்று வகையான புழுக்களும் இருக்கும். சத்துக்கள் வந்து சரியானபடியாக கிடைக்காதனால லிவர் ஃபங்க்ஷனை வந்து கம்மியாகும். லிவர் ஃபங்க்ஷன் கம்மியாச்சுன்னா உங்களுக்கு வந்து தீவனம் செரிமானம் ஆகிறது வந்து குறைபடும், பசி ஆகிறது குறைபடும். இதனால் வந்து ஆட்டுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். இந்த புழு வந்து கொக்கி புழு வகையை சேர்ந்தது.
ஒரு பெண் புழுவானது ஒரு நாளைக்கு பத்தாயிரம் முட்டை வரைக்கும் வயிற்றுக்குள்ளே போடும். அந்த முட்டைகள் வந்து வெளியேறி ஆடுகள் மேயக்கூடிய புல் பகுதியில் விழுந்துடும். ஆடுகள் மற்ற ஆடுகள்லாம் வந்து அதை மேயும் போது அது அதனுடைய வயிற்று பகுதிக்கு உள்ளே போய் இதே மாதிரி மறுபடியும் அதை முட்டையிட்டு இதனுடைய லைஃப் சைக்கிள் அந்த மாதிரி தான் ஆகுது. இது அநேகமாக வந்து ஜூன்லேருந்து செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் இதனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். எங்கெல்லாம் மேய்ச்சல் பகுதிகள் அதிகமாக இருக்கோ, பசுமை பகுதிகள் அதிகமாக இருக்கோ, அங்கெல்லாம் வந்து இந்த முட்டைகள் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்ற ஆட்டுகள் மூலமாக அது போடும் புழக்கையின் மூலமாக இது வந்து அதிகமாக பரவும். ஒரு சில ஆடுகளுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கழுத்து பகுதியில் கீழே வந்து ஒரு பாட்டில் மாதிரி வீங்கி இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா தாடை பகுதியில் வந்து வீக்கம் வந்து பெருசாக வந்திருக்கும். இதுவும் இந்த புழுவினால தான். இதை வந்து பாட்டில் ஜா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இதுக்கு மருத்துவ முறை என்ன அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இதுக்கு மருத்துவம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஐவர்மெக்டின் மட்டும்தான். ஐவர்மெக்டின் தான் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா ரிசர்ச்சர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து டாக்டர்ஸும் வந்து அதை தான் வந்து அதிகமாக போடுறாங்க. மற்ற மருந்துகளும் இருக்குது. மருந்துகளை பொறுத்த வரைக்கும் ஓ மருத்துவரை பொறுத்து மருத்துவர் மாறுபடும். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து ஓரல் டைப்பும் இருக்குது, அதாவது வாய் வழியாக உள்ளே கொடுக்குறதும் இருக்குது. அது வந்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு கிலோவுக்கு ஒரு எம்எல்ங்கிற விதத்தில் இந்த ஐவர்மெக்டின் வந்து கொடுக்கணும். அது ஒரு டைம் மட்டும்தான் கொடுக்கணும், டெய்லியெல்லாம் கொடுக்கக்கூடாது. சும்மா கண் மதிப்பில் வந்து இது மூணு கிலோ இருக்கும், அஞ்சு கிலோ இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் வந்து மருந்து கொடுத்தா அது கண்டிப்பாக செயல்படாது. அதனால் எடையை போட்டு அது என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மருந்து கண்டிப்பாக கொடுக்கணும். மாற்றி கொடுக்கும்போது அந்த புழுக்கினுடைய வீரியங்கள் அதிகமாகிடும். ஒரு வேளை அந்த புழுக்கு அதுக்கான மருந்து குறைவாக நம்ம கொடுத்துட்டோம், டோஸ் கம்மியாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அதனுடைய வீரியத்தை அது வந்து அதிகரிச்சுக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த புழு வந்து அவ்வளோ சீக்கிரமாக நீக்க முடியாது. புழு நீக்கத்தை பற்றி முழுசாக ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கை வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அதில் உள்ளே போய் பார்த்துக்குங்க. ஏன்னா இதில் முழுசாக சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அந்த புழு நீக்க வீடியோவில் குட்டிகளுக்கு மட்டும்தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஆட்டுகளுக்கு நான் வந்து இன்னும் கொடுக்கல. ஒரு வேளை குட்டிகளுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் இதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னா அதில் இருக்கிற படி அதை வந்து கண்டினியூ பண்ணிக்கங்க. குட்டி போட்ட ஆட்டிலிருந்து குட்டிகள் வரைக்கும் அது போக அதனுடைய சத்து குறைபாடு மற்றும் புழு நீக்கம் இதெல்லாமே சேர்ந்து இந்த வீடியோவில் வந்ததுனால வீடியோவோட லென்த்து வந்து அதிகமாக இருக்குது. இதில் எதுவுமே வந்து குறைச்சி சொல்ல முடியாது. இதில் கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே வந்து அனுபவபூர்வமாக கொடுக்கக்கூடிய தகவல்கள். அதனால் வந்து விவசாய நண்பர்களுக்கு முடிந்தவரை இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலுடன் அடுத்த வீடியோவில்.
பல அரிய தகவல்கள் வர உள்ளன. அதனால் நமது Goatfarmers சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.